27 வருஷத்துக்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவுடைய சொந்த மண்ணில் காபா மைதானத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு லாடம் கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியாவுடைய தலக்கணத்தினால இந்த தோல்வி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றியான டீட்டெயிலாக பேசுவோம் வாங்க.
He picks it up at the chance.
West Indies வந்து 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியா போயிருக்கிறாங்க. இப்போ இந்த வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புது முகங்கள் கொண்ட அணி தான். யாருமே சீனியர் பிளேயர்ஸ் யாருமே கிடையாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் தோல்வியை தழுவுறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் டாஸ் வின் பண்ணி வெஸ்ட் இண்டீஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க. 311 ரன்கள் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் எடுக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா 289 ரன்னுக்கு வந்து 9 விக்கெட்டை இழந்த நிலையில் டிக்ளேர் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் ஆச்சரியம், என்னடா இது டிக்ளேர் பண்ணுறாங்க. சரி ஓகே, 22 ரன்கள் முன்னிலையில் வெஸ்ட் இண்டீஸ் வந்து தன்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடுறாங்க. 193 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிறாங்க. 22 ரன்கள் முன்னிலையும் சேர்த்து 216 ரன்கள் வெற்றிக்கு ஆஸ்திரேலியாவுக்கு நிர்ணயிக்கப்படுது. இதை தொடர்ந்து ஆடின ஆஸ்திரேலியா வரிசையாக விக்கெட்டுகளை இழந்து 207 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 8 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுறாங்க. இப்போ இதில் நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தலக்கணம், ஆஸ்திரேலியாவுடைய தலக்கணம். என்ன வெஸ்ட் இண்டீஸ் தானே, போகிற போக்கில் அடிச்சிடலாம் அப்படிங்கிறது. அது எதை வச்சு நான் இதை சொல்கிறேன்னா, 289 ரன்னில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டிக்ளேர் பண்ணுறாங்க 9 விக்கெட் இழந்து. டிக்ளேர் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று எதிர் அணியை விட அதிக ரன்கள் அடிச்சிருந்தா டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்படி இல்லை கடைசி பேட்ஸ்மேன் இன்ஜூர்டாக இருக்கிறது ஆட முடியலை அப்படின்னா டிக்ளேர் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே கிடையாதுங்க. ஹேசல் விட்டு ஆடுறதுக்கு நல்லா ரெடியாக தான் இருக்காப்புல. வெஸ்ட் இண்டீஸை விட 22 ரன்னு பின்னாடி இருக்கிறாங்க. இந்த நிலையில் டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப லேசாக எடை போட்டுட்டாங்கன்னு அர்த்தம். வெஸ்ட் இண்டீஸை தலைக்கணம் தான், என்ன இவங்கெல்லாம் ஒரு டீமா, 22 ரன் பின்னில இருந்த என்ன அடுத்த இன்னிங்ஸில் சுருட்டி ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தலக்கணம். எப்போ உனக்கு தலக்கணம் வருதோ நிச்சயமாக உனக்கு அது அழிவு தான். அதுக்கு வந்து ரொம்ப சிறந்த உதாரணம் இந்த போட்டின்னு சொல்லலாம். 216 ரன்கள் நோக்கி ஆடின ஆஸ்திரேலியாவுக்கு 112 ரன்னுக்கு 3 விக்கெட்டு தான் போயிருக்கும். அதுக்கு பிறகு தான் செதஞ்சாங்க. அது யாருனாலன்னா சமர் ஜோசப் அப்படிங்கிற ஒரு புதுமுக பவுலர். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இந்த சமர் ஜோசப் பேட்டிங் பண்ணும்போது ஸ்டார்க்கு வந்து ஒரு பந்தை நங்குன்னு கால்லேயே போடுறான். காலில் இன்ஜூர்ட் ஆகி வெளியேறாப்புல. பவுலிங்லாம் போட முடியுமா முடியாதாங்கிறத கண்டிஷன்.
ஆனால் இதெல்லாம் சரி செஞ்சு செகண்ட் இன்னிங்ஸில் இறங்கி மனுஷன் 7 விக்கெட்டை டம்மு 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 தூக்கி ஆஸ்திரேலியாவுடைய அஸ்திவாரத்தை காலி பண்ணிட்டான் மனுஷன். கடைசி 8 ரனில் தோல்வியை தழுவுறாங்க. அந்த சமர் ஜோசப்புங்கிற 7 விக்கெட்டை அள்ளி எடுத்துருக்கிறாப்புல. 8 ரன்கள் வித்தியாசத்தில் வரலாற்று வெற்றியை வந்து பதிவு செய்கிறாங்க. 27 வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுடைய சொந்த மண்ணில் காபா மைதானத்தில் வெற்றி கொடியை நாட்டுறாங்க வெஸ்ட் இண்டீஸ். இது வந்து இந்தியாவுக்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸை காபா மைதானத்தில் அடித்த ஒரே டீம். இந்தியாவுக்கு பிறகு அடித்த டீம் வந்து வெஸ்ட் இண்டீஸ். ஏற்கனவே நம்மால் இந்தியா வந்து போய் ஒரு தடவை ஆப்போசிட் வந்திருக்காங்க. அதில் ரிஷப் பண்டோட ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா இருக்குது, காட்டு காட்டுன்னு காட்டுவான் மனுஷன். ரிஷப் பண்ட் ஒரு ஆள் நின்று தண்ணி காட்டி ஆஸ்திரேலியாவை தோக்கடிப்பாங்க இதே காபா மைதானத்தில். அதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது தோல்வி இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக அந்த தோல்வி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்பட்டிருக்கு. இது வந்து தோல்விங்கிறத விட வெஸ்ட் இண்டீஸோட வெற்றிங்கிறத விட இவங்களோட தலக்கணத்தினால கிடைச்ச எதிரணியை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தாழ்வாக நினச்சதுனால கிடைச்ச தோல்வின்னு சொல்லலாம். அதை ஜெயித்த அந்த தருணத்தில் லாரா எந்திரிச்சு அப்படி கண்ணீரோட ரொம்ப அந்த வெற்றியை வந்து கொண்டாடினது வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக வெஸ்ட் இண்டீஸ்க்கு இது வந்து ஒரு நல்ல டைம் சொல்லலாம். ஏன்னா ஒன் டேலேருந்து ஒன் டே, டெஸ்ட்டு, T20 எல்லா விதத்துலையுமே ஒரு நேரத்தில் டாமினேட் பண்ண ஒரு கிங் மாதிரி இருந்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து அதால பாதாளத்துக்கு போயிடுச்சு. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு வெற்றிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பூஸ்டப்பை கொடுக்கும். இது வெஸ்ட் இண்டீஸோட இந்த டெஸ்ட் கிரிக்கெட் எதிர்காலத்துக்கு வந்து இன்னும் வந்து ஒரு சிறப்பாக அமையும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றியான உங்கள் கருத்துக்களை வந்து பின்னூட்டங்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.